வண்டி வாங்கியாச்சு. வண்டியோட ரேட்டு எவ்வளோ டிஸ்கவுண்ட் பண்ணாங்க எல்லாமே சொல்லிட்டேன். ஓகேவா? வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க, நான் டவுட்டை கிளியர் பண்ணுறேன். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய். சிஸ்டர் பாய் சொல்லுங்க. இவ வேறு என்ன ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுறாடா. வண்டியை அது வரைக்கும் லாஸ்ட். ஆ பேபி ரவுண்டு போகிறாங்க, அதனால செடி கொடுத்துருக்காங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா காரைக்கால் சக்தி டிவிஎஸ் கம்பெனிக்கு தான் வந்திருக்கோம். என்னோடய வண்டி இதுக்கு முன்னாடி வச்சிருந்த வண்டியுமே வந்து எங்கள் வீட்டில் ரெண்டு வண்டி இருக்குது, எல்லாமே வந்து டிவிஎஸ் தான், நல்லாயிருக்கும். இப்போ வந்து இதில் வந்து அந்த டிக்கிலாம் பாருங்களேன், இந்த மாடலில் வந்து டிக்கி நல்லா நிறைய பொருள்லாம் வைக்கலாம் அப்படி சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருந்தோம். பேபி இது நீங்கள் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு சந்தைக்கெலாம் போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும், உள்ளே நிறைய பொருள் வைக்கலாம் அப்படி சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருந்தோம். பேபிக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது. நம்ம வந்து இப்போ வந்து யாருக்கு வண்டி வாங்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அக்காவுக்கு தான். என் அக்காவுக்கு தான் வண்டி பார்க்க வந்திருக்கோம். இப்போ இது வந்து நம்ம வந்து நியூ இயருக்கு ஒரு டூ டேஸ் முன்னாடி வந்திருக்கிறோம். இந்த மாடலில் வந்து நிறைய கலர்ஸ் இருக்குதுன்னு சொன்னாங்க, கலர்ஸ் பார்த்தோம். இப்போ இதில் என்ன ஒன்றுனா இதெல்லாம் கலர் நல்லா இருந்துச்சு. பட் அக்காவுக்கு வந்து டிஜிட்டல் வேண்டாம், ஃபுல் டிஜிட்டல் எனக்கு வேண்டாம், எனக்கு வந்து வீட்டு வாசலில் தான் நிற்கணும், வீட்டு உள்ளே வந்து வண்டி ஏற்றுற மாதிரி இடம் கிடையாது அக்காவுக்கு, வீடு சின்னதாக தான் இருக்கும். அதனால் அக்காவுக்கு வண்டி உள்ளே ஏற்றி போட முடியாதனால தண்ணியில் மழையிலலாம் ரொம்ப நின்றுச்சுன்னா வேலை அதிகமாக வைக்கணும் அப்படி சொல்லிட்டு நம்ம இந்த வண்டி வாங்கலை. இந்த மாடல்லையே வந்து இது வந்து பெனிஃபிட் என்னென்னு பார்த்தீங்கன்னா பெட்ரோல்லாம் வந்து முன்னாடி போட்டுக்கிற மாதிரி, நம்ம பெட்ரோல் பங்கில் போயிட்டு நம்ம கீழே இறங்கணும்னு அவசியம் இல்லை, முன்னாடியிலே ஃப்ரண்ட்லேயே இருக்குது. அது ஒரு ஈஸியாக இருக்கும்ல நம்ம பெட்ரோல் போட்டுக்கிறதுக்குலாம். சரி, அதனால தான் இந்த மாடல் பிடிச்சிருந்தது. நம்ம வந்து பாதி டிஜிட்டல், இப்போ நம்ம வாங்குகிற வண்டி வந்து பாதி டிஜிட்டல். இதோட
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஜனவரி ஃபர்ஸ்ட் வந்து ஹாப்பி New year. எல்லாருக்குமே வந்து happy new year. New year எப்படி கொண்டாடுங்க தெரியல, நாங்கள் கொண்டாடலை. என்ன வந்து கொஞ்சம் ப்ராப்ளம், அதனால் நாங்கள் ஊருக்கு போயிட்டோம். நைட்டு தான் வந்தோம், அதனால் வந்து எதுவுமே செலிப்ரேட் பண்ண முடியல. சரியா, இப்போ நம்ம வந்து இன்றைக்கி காலையில் எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி New year அன்றைக்கி நம்ம வண்டி வாங்க போகிறோம். வண்டி யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் நீங்கள் பார்ப்பீங்க. வண்டி செலக்ட் பண்ணிட்டோம். ஒரு டூ டேஸ் முன்னாடி வண்டி செலக்ட் பண்ணி அமௌண்ட்லாம் பே பண்ணியாச்சு. இன்றைக்கி வந்து டெலிவரி, New year அன்றைக்கி தான் எங்களுக்கு டெலிவரி வேணும்னு சொல்லிட்டோம். அவங்களும் வந்து கொஞ்சம் கிராண்டாக செலிப்ரேட் பண்ண போகிறாங்கன்னு நினைக்கிறேன். கம்பெனியில் வந்து ஒரு முப்பது நாற்பது வண்டி வந்து நியூ இயர்க்கு ஒன்றா நாங்கள் டெலிவரி பண்ண போகிறோம்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் இன்றைக்கி நம்ம வண்டி போய் எடுக்க போகிறோம். அங்கே என்னென்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். ஓகேவா, வாங்க போய் பார்க்கலாம். அஃப்ரி பாருங்க, அஃப்ரா பாருங்க, பை சொல்லுங்கள். பை. கோவமாக இருக்கா இவ, யாவுனா கோவப்படுறா அவ. குச்சு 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 குச்சு. ஸ்கூலில் சேர்க்கலான்னு இருக்கேன் இவளை.
ஏன்னு எனக்கு அடிக்குது, உங்களை பார்த்தா எனக்கு அடிக்குது.
தங்கச்சி கூட சேர்ந்து இங்கே பாருங்களேன், இவ எப்படி முழிக்கிறா பாரு, இவ எப்படி முழிக்கிறா பாரு. அப்ரி எங்க? அப்ரி இந்த தான். அப்ரி வந்து அக்கா வீட்டில் தான் இருந்துச்சு டூ டேஸாக. அதனால் அஃப்ரியை கூப்பிட்டு வந்திருக்கோம். சூப்பர், ஜாலியாக இருந்தீங்களா? ம்
இது என்ன புது ஹேண்ட்பேக்கு? அம்மாவோட ஏன் சாமிக்கு இருக்கு, சாமிக்கு இருக்கு.
பாப்பாட்ட கொடு, பாப்பாட்ட கொடுங்க.
உன்கிட்ட இந்த மாதிரி ஒன்று இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, இன்றைக்கி வந்து இவ்வளோ வண்டியும் வந்து டெலிவரி, எவ்வளோ வண்டி இருக்குது பாருங்க. எல்லாத்துக்கும் மாலையெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. இது எல்லாமே இன்றைக்கி டெலிவரி ஆகிற நியூ இயர்க்கு டெலிவரி பண்ணுற வண்டி தான் எல்லாமே. இதில் நம்ம வண்டி எங்கே இருக்குது அப்படின்னு காட்டுறேன். அவள் வண்டி காட்டுறேன். அவள் வண்டி இங்கே கலரு காணோம். ஃப்ரெண்ட்ஸ் இது எல்லாமே இன்றைக்கி ஃபுல்லாக டெலிவரி ஆகிற வண்டி நிறைய நிப்பாட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே இன்றைக்கி ஃபுல்லாக இன்றைக்கி வந்து நியூ இயர்க்கு டெலிவரி பண்ணுற வண்டி. இது பாருங்க, இது யாருன்னு தெரியுதா? என் சிஸ்டர். பெரிய சிஸ்டருக்கு வாங்குறதுக்கு சின்ன ரெண்டு சிஸ்டரும் வந்திருக்கோம். இது எல்லாமே எனக்கு டெலிவரி பண்ணுறது. நம்ம வண்டி வந்து உள்ளே இருக்குது, பார்ப்போம். இங்கே பாருங்க வண்டியை, அது வரைக்கும் அது லாஸ்ட் ஆ அது லாஸ்ட் வரைக்கும் இருக்குது. மொத்தம் முப்பது வண்டிக்கு மேலே இன்னைக்கு டெலிவரியாம். முப்பது வண்டிக்கு மேலே இன்னைக்கு நியூ இயர்க்கு டெலிவரி பண்ணுறாங்க. பார்ப்போம், நம்ம வண்டி உள்ளே இருக்குது, பார்ப்போம். வாங்க. ஹாய். ஏ பரவாயில்ல இருக்கட்டும். இங்கே பாருங்க, எதுக்கு வந்தோம்? இங்கே பாருங்க, கேக்க சாப்பிடு. இங்க பாருங்க, கேக் கட் பண்ணியிருக்காங்க.
பாருங்க ஜிலேபி சூப்பரா இருக்கு.
இப்போ அடுத்தது நம்ம வண்டி தான். இவ வேற என்ன ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுறாடா. இதுதான் வந்து வண்டி. நான் இதுதான் அக்காட வண்டி, இந்த பர்பிள் கலரு. இதோட ரேட்டு என்ன, ப்ரைஸ் எல்லாமே நான் சொல்கிறேன்.
இப்போ நல்லா இருக்கு பாருங்களா, அந்த சைடு காமினா போதும்.
கலர் நல்லா இருக்குல்ல, அது இதுதான் கலர் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தேன். ஹாய்
ஹாய்.
ஓகே ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, இந்த வண்டி தான் ஜூபிட்டர். ஆ Jupiter latest model.
லேட்டஸ்டா?
சரி, லேட்டஸ்ட் இல்லை, கொஞ்சம் ஓல்டு மாடல் தான். பாய். பேபி ரவுண்டு போகிறாங்க, போயிட்டு வரட்டும் பார்ப்போம். இந்தா வந்துடுச்சு பேபி. நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் வண்டி. இது வந்து கரெக்டாக ரவுண்டாக ஒன் லேக்கு. ஓகே, இது வந்து ரவுண்டாக வந்து எவ்வளோ வந்துச்சு அப்படின்னா ஒன் லேக்கு.
ஒரு ரூபா கூட கூட குறைச்சிக்கல.
ஆமாம், தொண்ணூற்றி தொண்ணூத்தஞ்சாயிரத்தி தொண்ணூத்தஞ்சாயிரத்தி நானூறுரூபா ப்ளஸ் வந்து ஷிப் அந்த எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் ஒர்க்லாம் சேர்த்து வந்து நமக்கு ஒன் லேக் போட்டாங்க.
ரவுண்டு இது இங்கே வந்துருங்க. இந்தாங்க.
ஒரு ஆயிரத்தி எட்நூறுபா வந்து மைனஸ் பண்ணிக்கிட்டு மீதி அவ்வளோதான் வந்துச்சு, ஒன் லேக் வந்துச்சு. ஓகேவா? வண்டி வாங்கியாச்சு சிறப்பாக.
கவர் என்ன கோடி?
ஓகே, நம்ம வீட்டுக்கு போகிறோம். வீட்டுக்கு போயிட்டு எல்லாம். ஆ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பெரிய அக்காவுக்கு வந்து வண்டி வாங்குறதுக்கு ரெண்டு தங்கச்சி வந்துட்டோம். வண்டி வாங்கியாச்சு. வண்டியோட ரேட்டு எவ்வளோ டிஸ்கவுண்ட் பண்ணாங்க எல்லாமே சொல்லிட்டேன். ஓகேவா? வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க, நான் டவுட்டை கிளியர் பண்ணுறேன். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் சிஸ்டர், பாய் சொல்லுங்கள்.
பாய். டவுட் கிளியர் பண்ணுவீங்க.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, வீட்டுக்கு வந்தாச்சு. டிக்கியில் ஏதோ வச்சாங்க,
ஆ
டிக்கியில் ஏதோ வச்சாங்க, என்னன்னு பார்க்கலாம்.
டிக்கி எவ்வளோ பெருசாக இருக்கு.
நல்லா பெருசாக இருக்குது டிக்கி ஃபுல்லாக.
ஸ்வீட்
ஸ்வீட்டு, நியூ இயர்னால ஸ்வீட்டு, அந்த டூல்ஸு.
ஸ்வீட்டு டூல்ஸு
ஓகே, அப்புறம் இங்கே பாருங்க, செடி
நீ ரகமா
மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம்.
செடி வளர்கிற மாதிரி நம்மளும் வளரணும், அதனால செடி கொடுத்துருக்காங்க. ஆமாம், சூப்பர் சூப்பர்.
இவ்வளோ கொடுத்தாங்க வண்டிக்கு, அவ்வளோதான்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.